சீமானை தூண்டிவிட்ட திமுக, அழிவின் விளிம்பில் அதிமுக. சவுக்கு சங்கர்ண்ணா, உன் சேட்டை எங்ககிட்டயே காட்டுற பத்தியா? இத்தனை நாளாக சீமானண்ணன் சீமானண்ண, அப்புறம் எடப்பாடியார் எடப்பாடியார் என்ன, எடப்பாடியை நான் கொண்டு போய் கோட்டையில் உட்கார வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர் மாநாட்டுக்கு போய் என்னைக்கு நீ காலை வச்சியோ அன்னைக்கு அவங்கள முடிச்சு விட்ட. அவங்க உஷாராகி உன்னை வெளியே அனுப்பி விட்டாங்க. இப்போ நீ விஜய் கட்சியில் போய் உக்காந்தீங்கன்னா அடுத்த தளபதி இவர் தான். யா, ஒரு நாட்டில் ரெண்டு தளபதி இருக்கக்கூடாதா? இருக்கட்டுமே அப்படின்னு இந்த தளபதிக்கு நீ கூஜா தூக்குற. தூக்கி ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. அது பாம்புக்கு பால் வார்த்தாலும் அது நல்ல பாம்பாகவே இருந்தாலும் ஒரு நாள் கொத்தும். கொத்தனா சுவாகா தான். நீ நல்ல பாம்புங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியுண்ணா. ஆனால் விஜய் பாவம், அவர் கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடு. விஜய் கட்சியில் நாம் தமிழர் சூப்பர், நல்லாயிருக்கு, நல்லா வருவீங்க. கொஞ்சம் திருத்த வேணும்னு நான் நினைக்கிறேன். சீமான் கட்சியில் விஜய் ரசிகர் அப்படி தான் நீங்கள் சொல்லணும். சும்மா அங்கேயும் இங்கேயும் ஒன்று ரெண்டு இருப்பாங்க, அவங்க டக்குன்னு தளபதி பிடிக்கும், அதனால் வந்து அந்த கட்சியில் இணைஞ்சலாம். அதுக்காக நீங்கள் சீமான் தம்பிங்க தான் எல்லோரும் வந்து தாழைக்கால இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு வேண்டாம். அது சொன்னால் உங்களுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான்லாம் விஜயனோட வெறியன். இருந்தாலும் தலைவனை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு அறிவு எங்களுக்கு இருக்குது. ஒரு தலைவனை உருவாக்கிட்டு அவன் என்ன கொள்கை வைப்பானோ அந்த கொள்கையை தூக்கிக்கிட்டு சுற்றுற கூட நாங்கள் இல்லை. கொள்கையோடு எந்த தலைவன் இருக்கிறாரோ அவரை நாங்கள் தலைமையேற்று பயணிப்போம். அதுமாரி இந்த அல்லு சில்லு வேலையெல்லாம் நீங்கள் காட்டாதீங்க. இருக்கிறதுல ஹைலைட் என்னன்னா இதுதான், விஜயால் வீழ்ந்த சீமான் போகுமிடமெல்லாம் விரக்தி பேச்சு. முட்டு கொடுங்க, ஆனால் இவ்வளோலாம் முட்டு கொடுக்கக்கூடாது. ரொம்ப முட்டு கொடுத்தீங்கன்னா மண்டபலி எடுத்துக்கும். 50 ஆண்டு கால திராவிட அரசியலே ஆட்டி பார்த்த எங்கள் அண்ணன் சீமானை நேற்று கட்சி ஆரம்பித்த ஆள் ஆட்டி பார்த்தாரு, நோண்டி பார்த்தாரு. இல்லை காசு வாங்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக சுற்றி நிற்கிறவங்க எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறாங்க, ஓட்டி படைக்கிறாங்க. தேர்தல் நடக்கும்ல, தேர்தல் நடந்தால் முடிவுன்னு ஒன்று வரும்ல, அப்போ தெரியும்ல. அப்போல்லாம் நீங்கள் மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுவீங்க? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். உழைச்சி சாப்பிடுங்க, இல்லைன்னா ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கள். இத்தனை நாளாக சினிமாவில் இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, சரி ஓகே கேட்டுட்டு இருந்தோம். அதுக்குள்ளே போய் யாரும் பார்க்க முடியாதனால விரும்பி பார்த்தாங்க. அதுக்காக விஜய் கட்சியில் காசு கொடுக்குறாங்கோசரம் நீங்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு விஜய் ஆ ஓன்லாம் சொல்லக்கூடாது, அது ரொம்ப தவறு. அப்புறம் உங்கள் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதையும் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். கொடுங்க வேண்டாங்களா, முட்டு கொஞ்சமாக கொடுங்க, மண்டவலி எடுத்துக்கோ.